வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலைநிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் அனைத்து கட்சியினரும் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதியில் அதிமுக சார்பில் குமரகுரு போட்டியிடுகிறார். இந்த தொகுதிக்கு உட்பட்ட சேலம் மாவட்டம் ஆத்தூர் கோட்டை பகுதியில் கடந்த மாதம் 26ஆம் தேதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பேசிய வேட்பாளர் குமரகுரு, அதிமுகவுக்கு ஓட்டு போடும் நபர்களுக்கு மட்டும் பணம் கொடுங்கள், மற்றவர்கள் 25 காசு கொடுத்தால் நீங்கள் 50 காசு கொடுத்து ஓட்டை பெற வேண்டும் என பேசினார்.
19ஆம் தேதி அந்த பூத்துல போய் உன் சொன்ன எது ரெட்டை இலை என்ற சின்னத்துல பெருசா குத்தி ஃபுல்லா நிரப்பிட்டுனா அண்ணா திமுக எந்த கும்பலாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. அண்ணா திமுக வெற்றி பெறும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு செய்து சொன்னால் எங்கள் அண்ணன் நம்ம பொதுச் செயலாளர் நினைத்த எண்ணம் முழுமையாக நிறைவேறிவிடும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமை என்பதை உங்கள் பாத மலர்களை பற்றி நான் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். இதுதான் கான்செப்ட். வேற யாரும் கேட்க வேணாம். இந்த பணம் அதை கொடுக்காத, யாரும் ஓட்டு போடாம மட்டும் கொடு. எதுக்கு வேஸ்ட்? வராத, விட்டு போ, வேண்டாம். இதுதான் வரும். பாரு, அவன் நாலா கொடுக்குறியா, எட்டா கொடு, ரெண்டா கொடுக்குறியா, நாலா கொடு, தூக்கி கொடு, முடிஞ்சு போச்சு. ஈஸியா வாங்கிடலாம்.
இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் பரவி சர்ச்சையானது. இது குறித்து முல்லைவாடி விஏஓ கோபிநாத் ஆத்தூர் டவுன் போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் கோர்ட்டில் அனுமதி பெற்று கள்ளக்குறிச்சி அதிமுக வேட்பாளர் குமரகுரு மீது இரண்டு பிரிவுகளில் தேர்தல் விதிமீறல் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.